Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி தக்காளி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள் 4 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், தேங்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கடற்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைக்கிறதுக்காக முந்திரி பருப்பு, 3 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து காய விட்டுக்கலாம். கடற்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறம் 4 தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளி குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அரை டம்ளர் தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மேலே மல்லி இலை தூவிக்கலாம். குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு தக்காளி குருமா ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.